ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. இப்பொழுது நடப்பது குரோதி வருடம். பிறக்கப் போக வருடமோ, பிறக்கப் போக புது வருடமோ விசுவாவசு வருடம். இந்த விசுவாவசு வருடம் பொதுவாக நமது நாட்டிற்கும் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்தோடு பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2025 திங்கட்கிழமை புது வருடம் பிறக்கிறது. ஆனால் மிகச்சரியாக சொன்னால் முதல் நாளான 13/4/2025 இரவு 2:22 மகர லக்கணம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த விசுவாவசு வருடமானது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது பிரதமை திதியிலே. இந்த விசுவாவசுவின் ஒவ்வொரு ஆண்டிற்கும் ஒவ்வொரு வெண்பால் சொல்லப்பட்டிருக்கும். புதிதாக பிறக்கும் தமிழ் புத்தாண்டு விசுவாவசத்தின் வெண்பா என்னவென்றால், விசுவாவசு வருடம் வெள்ளாமை பெருகும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையரோ வாழ்வார்கள், மாதவங்கள் மீனுமே உள்ளகி இதனால் மழை உண்டு. இதுதான் இந்த விசுவாவசத்தின் வெண்பா. விசுவாவசத்தில் வெள்ளாண்மை, அதாவது விவசாயிகள் மிக செழிப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். ஆடு மாடு பசுக்கள் கால்நடைகள் கோழி கொக்கு குருவி இவைகள் எல்லாம் செழிப்பாக இருக்கும். தண்ணீர் வரத்து அறந்து அதிகமாக இருந்தால் அதுகளுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கிடைக்கும். கொக்குக்கெல்லாம் தண்ணி நிறையா குளத்தில் இருந்தால் மீன் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா உயிர் வாழும். ஆக இந்த பறவை இனங்கள் பிராணிகளுக்கெல்லாம் நல்ல வருடமாக இருக்கிறது. சிசு நாசம், நிறைய குழந்தைகள் பிறந்து ஒரு சில வியாதிகளால் கொஞ்சம், அதாவது பிறந்த உடனேயே மாண்டும் மாலும் தருமை உண்டாகும். மற்றவர்கள் அப்படின்னா மற்ற எல்லோருமே நல்லா வாழ்வாங்க அப்படின்னே சொல்லிடலாம். மழை சிறப்பாக உண்டு அப்படின்னு சொல்லிடலாம். இந்த விசுவா வருஷத்தில் மழை சீராக பெய்யும் அப்படின்னே சொல்லிடலாம். தங்கம் விலை உச்சத்தை தொடும். இப்போவே கிராம் 8000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு, 10,000 ரூபாயை தொடும் அப்படின்னு இந்த விசுவா வருஷத்தின் கணக்குகள். மத்திய மாநில பொருளாதார வளர்ச்சி மேன்மையடையும், வளர்ச்சி பெறும். ஆன்லைன் வர்த்தகம் ஏற்றம் பெறும் அப்படின்னு சொல்லிடலாம். மருந்து பொருட்களின் விலைகள் கிர்ருன்னு விலை ஏறும் அப்படின்னு சொல்லிடலாம். காய்கறி, பூக்கள், தினசரி அழியக்கூடிய பொருட்களின் விலைகள் ஏறும் அப்படின்னே சொல்லிடலாம். விளையாட்டுத்துறையில் விளையாட்டு வீரர்கள் பல சாதனைகளை படைத்து நமது நாட்டிற்கு பெருமையை தேடி தருவார்கள். மருத்துவத்துறையிலே புதிய மைல்கல்லை நமது பாரத நாடு தொட இருக்கிறது. மஞ்சள், ஏலம், சுக்கு, மிளகு இவற்றின் விளைச்சல்களை அதிகரித்து அந்த விவசாயிகள் மகிழ்ச்சி பெறுவார்கள், விலை ஏற்றம் பெறும். நீதித்துறை மேம்படும். கோர்ட்டில் இருக்கவங்க நீதிபதிகள்லாம் கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி அவங்க நல்ல பேர் வாங்கிக்கிடுவாங்க. ஆகையால் நீதித்துறையின் மீது மக்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை ஏற்படும். தொலைக்காட்சி திரைத்துறையில் சாதனை படைப்பார்கள். தொலைக்காட்சியிலையும் சரி, திரைத்துறையிலும் சரி, சினிமாவிலையும் பல நல்ல படங்கள் வந்து பாரதத்திற்கே பெருமை சேர்க்கும் அப்படின்னே சொல்லிடுவாங்க. அடுத்து வடகிழக்கு மாநிலங்களில் சுனாமி, நிலநடுக்கம் ஏற்படும். ஒரு சில இடங்களில், ஒரு சில மாநிலங்களில் தீ விபத்து ஏற்பட்டு அதனால் பொருள் நாசங்கள் ஏற்படும். நமது இராணுவம் மிகவும் பலம் பெறும். அண்டை நாடுகளெல்லாம் மூக்கில் கை வைக்கிற அளவுக்கு வியப்பாக பார்ப்பாங்க. என்ன, இந்தியாவுடைய இராணுவத்தினுடைய பலம் கூடுது, ஏவுகணையிலேருந்து எல்லாமே புதுசு புதுசாக தயார் பண்ணி சோதனை பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படிம்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இராணுவம் பலப்படும். வட மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு உண்டாகி பெரும் சேதம் ஏற்படும். உயிர் சேதம், பொருள் சேதங்கள் உண்டு. நம்ம நாட்டில் போலீஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் புழக்கம் அதிகரிக்கும். ஒரு கார் நிறுவனமோ ஒரு பைக் நிறுவனமோ புதுசாக வந்தாங்கன்னா அவங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸை முன்னாடியே இங்கே தயார் பண்ணி போலியாக தயார் பண்ணி விட்டாங்கன்னா அவங்க எப்படி நம்ம இந்தியாவுக்குள்ளே கால் வைப்பாங்க? அது கொஞ்சம் புழக்கங்கள் அதிகரிக்கும். பெட்ரோல் டீசல் விலை ஒரு உச்சத்தை தொடும். இதுவரை ஏற்றாமல் இருந்துட்டாங்க 2 வருஷமாக. இனிமேல் பெட்ரோல் டீசல் விலையில், கேஸ் சிலிண்டர் விலையிலையும், வீட்டு உபயோகத்திற்கான கேஸ், அதாவது வணிகத்திற்கான கேஸ் எல்லாமே விலை உயரப்போகுதுங்க. கண்டிப்பாக ஒரு நம்ம எதிர்பார்க்காத அளவு உயரும் அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த விசுவா வருடத்தில் ஆதாயம் 65% விரயம் 59% இருக்குது. அப்போ 65இல் 59 கழிச்சிட்டிங்கன்னா 6% லாபகரமாக இருக்கும் பொதுவாக. இதுவே ராசி வாரியாக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு 2% தான் ஆதாயம், ஆனால் 14% செலவினங்கள் வரும். ஆக அது மைனஸில் தான் கொண்டு விடும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு 11% ஆதாயமும் 5% விரயமும். அப்போ 6% லாபத்தை சம்பாரித்து வச்சுக்கிறாங்க இல்லையா? ஆக ரிஷப ராசிக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வருடம். மிதுன ராசி 14% லாபம், 2% தான் சரிவு, அதாவது விரயம். அப்போ அவங்களுக்கும் நல்லா இருக்கும், இல்லை சேமிப்பு உண்டு. கடகம் 14 ஆதாயம், 8 விரயம், நல்லா இருக்கு. சிம்மம் 11 ஆதாயம், 11 விரயம். வரவிற்கும் செலவிற்கும் சரிசமமாக போகும். கையில் வாங்கினேன் பையில் போட்டேன் காசு போன இடம் தெரியலை அப்படிங்கிற மாதிரி 11 ரூபா வருமானம் வரும், 11 ரூபாயும் எங்கிட்டு போச்சுன்னு தெரியாது. ஆக அது மத்தியமமாக பலன். கன்னி ராசிக்கு 14% லாபமும் 2% விரயமும். ஆக கன்னி ராசிக்கு பொருளாதாரம் உயரும். துலாம் ராசிக்கு 11 ஆதாயம், 5 விரயம், அவங்களுக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். விருச்சிகம் 2% தான் வருமானம், 14% விரயம். இந்த மேசத்திற்கும் விருச்சகத்திற்கும் சற்று சர்க்கல்களை சந்திக்கக்கூடிய நேரம், மிக மிக கவனமாக கையாள வேண்டும். அடுத்து தனுசு 5% தான் வருமானம், அந்த 5%மும் காலியாக போயிடுது. வருமானமும் குறைவு, செலவும் குறைவு, ஈக்குவலாக போயிடும். மகரம் 8% ஆதாயம், 14% விரயம். அப்போ 6% நஷ்டம் தானே. அப்போ மகரம் கும்பம் இது ரெண்டுக்குமே அதாவது 8% தான் வருமானம், 14% விரயம். மகரம் கும்பத்திற்கு சற்று சர்க்கல்களை சந்திக்கக்கூடிய காலம், விரயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை சுப விரயமாக ஆக்கிக்கோங்க. மீன ராசிக்கு 5% தான் வருமானம். அந்த 5% செலவாகி போயிடுது. அப்போ கையில் வாங்கினேன், பையில் போட்டேன், காசு போன இடம் தெரியல, இந்த கணக்கு தான். ஆக 5 வருது, 5 செலவு தனுசுக்கும் மீனத்திற்கும். ஆக அதுவும் சற்று சர்க்கல்களை சந்திக்கக்கூடிய ராசியாக இருக்குது. இவ்வாறாக இந்த 12 ராசிக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயங்கள் எவ்வளவு அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். பொதுவாக அந்த விசுவாவசு வருடம் ஒரு நல்ல வருடம்தான். ஆனாலும் ஒரு சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு, சுனாமி, நிலநடுக்கம் ஏற்பட்டு, பூகம்பம் ஏற்பட்டு ஒரு சில சேதாரங்களை கொடுக்கக்கூடும். ஒரு சில பகுதி, தென்பகுதியெல்லாம் கொஞ்சம் வளமாக வாழக்கூடிய பகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த விசுவாவசு வருடம் எல்லோருக்கும் நல்லபடியாக அமையட்டும் என கூறிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இது வரைக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலைன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.